ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் விக்னேஷ் cow புரோக்கர் pollachi பேசுறேங்க. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம பண்ணைக்கு தகுந்த மாதிரி அருமருமையான மாடுக வந்திருக்கு. கிராமப்புறத்துக்கு தகுந்த மாதிரி மாடுக வந்திருக்கு. ஒரு சாதாரண பாவப்பட்ட ஆள்காரு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற ஆளுக்கும் மாடுக இருக்கு. எங்கிட்ட ஐம்பதாயிரத்துல இருந்து எழுபதாயிரம் வரைக்கும் மாடுக இருக்குங்க. மாடு பிரீடு வந்து பாத்தீங்கன்னா hf Jersey cross, இடவெட்டான மாடுக இருக்கு, அளவான மாடுக இருக்கு, பல்லு சேர்ந்த மாடுக இருக்கு, பல்லு சேராத மாடுக இருக்கு. கறவையில வந்து பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் தொட்டு ஒரு இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறக்கிற மாடுக வந்து நம்ம கிட்ட இருக்குது. இப்ப இருக்கிற மாடுக இப்ப வந்து எல்லா மாடும் இருபது லிட்டர் இருபத்தி ரெண்டு லிட்டர் கறக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில மாடுக மட்டும்தான். இந்த மாடெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு பத்து பத்து இருபது லிட்டர் கிடைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிற மாடுங்க. இதெல்லாம் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா ரேஞ்ச் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டிங்க. அதே அதே இந்த மாடு பாருங்க. இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சில் வாங்கக்கூடியது. ஒரு ரெண்டாவது ஈத்து கண்டிஷனு மாடு ஒரு பதினஞ்சு லிட்டர் கிடைக்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா மடி அமைப்பு. ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு மடி அமைப்பு இருக்கும். அந்த மடி அமைப்பு பார்த்து தான் நம்ம மாடு எடுக்கிறோம். மாடு ரொம்ப ஹைட்டா இருக்கு, வெயிட்டா இருக்கு பார்த்த இடத்துல காரியம் இல்ல. மடி செட்டப் வேணும். எந்த மாடு எடுத்தாலும் மடி அமைப்பு வேணும். அமைப்பு இருக்கிற மாடு தான் கறக்கும். இந்த மாடு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது ஈத்து. ரெண்டாவது ஈத்துல செம்பூத்து சட்டை, அடிவகுறு சட்டை, மேல செம்பூத்து கலர், காப்பி கலர் லைட்டா மிக்ஸ் ஆயிருக்கு. நல்ல ஊசி காம்பு, ஊசி காம்பு, நல்ல கூமாச்சியான காம்பு இருக்குது. மாடு ரெண்டு நேரம் ஒரு பதினெட்டு லிட்டர் விடாது. ஒரு எழுபது எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு. இன்னத்தை விலைக்கு சொல்றேன். இதே வந்து ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இதே மாதிரி அறுபத்தஞ்சு ரூபா அறுபது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்த காலம்லாம் இருக்குது. இன்னைக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தி, மழை இருக்கு, அந்த ஐட்டம் வந்து கம்மியா இருக்கு. அதனாலதான் எதுவுமே டிமாண்ட் அனுசரிச்சுதான் விலை போகுதுங்க. இப்ப இந்த மாடு எடுத்துட்டீங்கன்னா ரெண்டாவது ஈத்து, நல்ல மோதிர கொம்பு, லட்சணம் சிந்து பீட்டு கிராஸ், அடி வகுறு சட்டை, மேல் வகுறு செம்புத்து கலரு, நல்ல அருமையான மாடு, நாலு காம்பு நட்சத்திரம் மாதிரி இருக்குது. ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் பால் விடாது. விலைன்னு பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா கொடுக்குற மாதிரி வரும். மாடு பிரீடுக்கும் குவாலிட்டிக்கு தான் விலையே தவிர மனுஷனுக்கு விலை இல்லைங்க. இன்னைக்கு மாடு விற்கிற விலைக்கு மனுஷனுக்கு கூட வாங்க முடியாது. பாத்துங்க, நல்ல அருமையான மாடுங்க. செம்பு சட்டை தான், இதுவும் செம்பு சட்டை தான். ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வரும் மாடு. இது வந்து பாருங்க, இது இது ஒரு கெடேரிங்க. கண் போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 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 வாரம் பத்து நாள் பிடிக்கும். ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் பால் கிடைக்குங்க. அது இது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சு வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடு. மாடு அருமையான மாடு, அளவான மாடு, நல்ல பதிஞ்ச மாடு. காட்டுக்காரங்களுக்கு ஒரு பெஸ்ட். மேவு தண்ணி ஜாஸ்தியா வைக்க வேண்டியதா, தீவனம் ஜாஸ்தியா வைக்க வேண்டியதா. பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறந்து போடு மாடு, கறந்து போடும். ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுக்கணும். இந்த மாடு பாருங்க. இந்த மாடு செவலை சட்டை, கொஞ்சம் ரேர் பீடு. செவலை சட்டைனா கொஞ்சம் செவலையில வந்து சந்தன பிள்ளை விழுந்திருக்கு. ரெண்டு நேரம் ஒரு பதினஞ்சு பதினாறு லிட்டர் எதிர்பார்க்கலாம். இந்த மாடு ஒரு அறுபத்தஞ்சு ரூபா சொல்றாங்க மாட்டுக்காரர். ஒரு அறுபது ரூபாய் கம்மியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இது பாருங்க, ஒரு ரெண்டாவது இது மாடு தான் மாடு. ஆனா வந்து இது மாடோட பிரீடு வேற, பிரீடுக்கு தகுந்த மாதிரி தான் மாடுகளோட ரேட்டு வந்து அமை அமையுதுங்க. இது ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டர் கம்மியா தான் கிடைக்குது.
அண்ணா நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த ஃபீல்டில் இருக்குண்ணா?
நம்ம ஒரு எங்க தாத்தா, அதுக்கப்புறம் எங்க அப்பா, அதுக்கப்புறம் நானு, என் தம்பி எல்லாருமே இந்த ஃபீல்டு தான் இருக்குண்ணா. நாங்க படிச்ச பட்டதாரி பசங்க. B E நம்ம எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன்.
Okay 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 okay.
இப்ப நம்ம கிட்ட அதிகமா மாடு போறது கேரளா ஏரியா தான் போயிட்டு இருக்குங்க. கர்நாடகால இருந்து பெரிய மாடு எடுப்பேன், சிந்தாமணி மொட்டை பிரீடு மாடு எடுப்பேன், தமிழ்நாட்டுக்குள்ளேயும் கொடுத்துட்டு இருக்குங்க. இப்ப கஸ்டமர் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வீடியோ போட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ரீச் ஆகும், நிறைய பேத்துக்கு தெரியும், நம்மளை பத்தி தெரியும் சொல்லிட்டு அவங்க கிட்ட ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன்.
அண்ணா, நீங்கள் எவ்வளோ கமிஷன் எல்லாம் எவ்வளோ மேடிக்கிறீங்க?
ஆனா மாட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன் தான். இந்த சைடு மாட்டுக்காரங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, மாடு வாங்குறவங்க ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஒரு சில ஆளுங்க வந்து இந்த மாட்டுக்காரங்க கொடுக்க முடியாது அப்படின்னா ஓகே ரைட்டு போங்கன்னு சொல்லிட்டு இவங்ககிட்ட மட்டும் ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிடுவேண்ணா.
நீங்கள் எங்கே இருந்து தான் மாடு எடுக்கிறது?
நான் கிராம ஏரியால தானே மாடு வாங்குறேன். காட்டுக்குள்ள சுத்தி பாருங்க, ஃபுல்லா காடுகளா தான் இருக்கு. காடு வீடு இந்த மாதிரி ஏரியால தான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்குங்க.
வரும்போது கேரளாலேருந்து வரும்போது கஸ்டமர் எங்கே வரணும்?
கஸ்டமர் pollachi வந்தா போதும், நம்ம கார் இருக்குங்க, கார்ல பிக்கப் பண்ணி கூட்டு வந்து மாடுல காமிச்சு வாங்கி நம்ம சொந்த வண்டியில் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோண்ணா.
அப்போ உங்களுக்கு வண்டி இருக்கு?
சொந்த வண்டி இருக்கு, டெலிவரி பண்ணி கொடுத்துருவேன்.
ஓகே அண்ணா. அப்போ அவருக்கு அவருக்கு கார் இருக்குன்னு சொன்னா
கார் இருந்தானா அவங்க கார்ல ஏறி போய் நீட்டா எல்லா இடமும் காமிச்சு கொடுத்து நல்ல மாடு எடுத்து கொடுத்துருவேண்ணா.
சரி சரி. உங்கள்ட்ட கையில் இப்போ எவ்வளோ ரேட்டு முதல்ல இருக்குண்ணா?
ஒரு நாள் என்னோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துல இருந்து இன்னைக்கு ஒரு எழுபதாயிரம் வரைக்கும் மாடு இருக்கு. அளவான மாடுங்க. கொஞ்சம் ஓவர் சைஸ் மாடு வேணும், கறவை ஜாஸ்தியா வேணும், பிரீடுல ஜாஸ்தியா வேணும், பெரிய மாடுக வேணும் அப்படின்னா ஒண்ணு எண்பது வரைக்குமே மாடுக இருக்குண்ணா.